இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு செய்வது எப்படி, சத்து மாவோட பலன்கள் என்னென்ன, யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தொடர்ந்து போடுறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இதில் எந்தெந்த பொருள் போடுறோன்னு பார்க்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட், பூசணி விதை, ஏலக்காய், ரெட் ராஜ்மா, சிவப்பு காராமணி, பச்சை பட்டாணி, உடைத்த கடலை, சுக்கு, ஆலிவ் விதை, பாப்கார்ன் சோளம், அவல், வெள்ளை ராஜ்மா, வேர்க்கடலை, சோயாபீன்ஸ், சம்பா கோதுமை, பூங்கார் அரிசி, வெள்ளை காராமணி, கொள்ளு, மொச்சை கொட்டை, டபுள் பீன்ஸ், வெள்ளை பட்டாணி, கருப்பு கவுனி, சிவப்பரிசி, கருங்குருவை, பார்லி, கொள்ளு, மக்காச்சோளம், கோதுமை, வெண் சோளம், சாமை, வரகு, குதிரைவாலி, திணை, கம்பு, கேழ்வரகு, பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, வெள்ளை கொண்டைக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மொத்தம் ஃபார்ட்டி த்ரீ இன்க்ரீடியன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாற்பத்தி மூணு பொருட்களுமே ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மிதமான சூட்டில் நாங்கள் வறுத்துன்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து மிதமான சூடு வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து சத்து மாவு வந்து ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் படிக்கிற குழந்தைங்க வந்து கா அதான் காலையில் ஆறரை ஏழு மணிக்கே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க இல்லையா? அந்த டைம் வந்து வெறும் வயிற்றுல அனுப்பாமல் இப்போ விடியற் காலை வந்து பட்சி பறக்கிற டைமு, வெ வெறும் வயிற்றோடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. அந்த டைம் வந்து சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்டு குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜியாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லாயிருக்கும் உடம்பு. ப்ரோட்டீன் வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கு டைமே இல்லைல்ல, நீங்கள் எதன்னு கொடுப்பீங்க? அதான் ஃபுல்லாக இதில் இருக்கிற எல்லா பொருளும் போட்டு நீங்கள் கஞ்சி மாவாக கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைங்க வந்து ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, நல்லா இருக்கும்ல. நீங்களும் வந்து பெண்களும் நல்லா குடிச்சு பாருங்கள். கர்ப்பிணி பெண்கள் குடிக்கலாம். இதை வந்து ஆறு மாத குழந்தைக்கு எந்த ஃபுட்டு கொடுக்குறதுனே தெரியாமல் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறீங்களா, அந்த அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்படின்னு கஞ்சி, நான் வந்து பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் சொல்ல, கஞ்சியை ரெண்டு ஸ்பூன் ஆரம்பிங்க சின்ன குழந்தைக்கு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கலாம். ஒரு ரேடியாக என் குழந்தை குண்டா என்னன்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை வந்து வெயிட்டு போடுதோ இல்லையோ சளி பிடிச்சிக்கும். சத்து மாவுனால சளி பிடிக்காது. நீங்கள் ஓவராக அந்த குழந்தைக்கு அளவில்லாத வயசுக்கு மீறின உணவு கொடுக்கக்கூடாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஸ்டார்ட் பண்ணி அப்புறமா ஒரு கப்பாக குடிக்கலாம் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது எல்லா சத்து மாவும் நல்லா வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வறுத்த எல்லாத்தையுமே இந்த பாத்திரத்தில் போட்டு சத்து மாவு போய் அரைச்சின்னு வந்துட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆற வைக்கணும் ஃபஸ்ட்டு இந்த பொருள் எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி உங்களுக்கு வந்து பவுடராக கொடுக்குறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சத்து மாவு செய்ய முடிஞ்சவங்க செஞ்சு குடிங்க. முடியாதவங்க எங்களுக்கு கீழே கொடுத்துருக்குற டிஸ்கிரிப்ஷனில் நம்பரில் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான அப்படியே அற்புதமான உணவு இது. இது வந்து வரம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த உணவு கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக நாங்கள் செஞ்சுருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வந்து ஆர்டர் கொடுத்து எங்களை ஆதரிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.